ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றிற்கான 150 வினா விடைகள். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். இப்பாடலை எழுதியவர் யார்? தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் சுப்புரத்தினம். நிருமித்த என்பதன் பொருள் என்ன? நிருமித்த என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உருவாக்கிய. விளைவு என்பதன் பொருள் என்ன? விளைவு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் விளைச்சல். சமூகம் என்பதன் பொருள் என்ன? சமூகம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் மக்கள் குழு. அசதி என்பதன் பொருள் என்ன? அசதி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சோர்வு. புரட்சிக்கவி என்று போற்றப்படுபவர் யார்? புரட்சிக்கவி என்று போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை மாற்றிக்கொண்டவர் யார்? பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை மாற்றிக்கொண்டவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இப்பாடலை எழுதியவர் யார்? தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் காசி ஆனந்தன். ஏற்ற தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்ற தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஆன்சர் சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஷ் ஆக இருக்கும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்க்கு டேஷ் ஆக இருக்கும். ஆன்சர் அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் செம்மை கூட்டல் பயிர். பொருத்துக. விடை விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல்.
ஊழி பலநூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். இப்பாடலை எழுதியவர் யார்? ஊழி பலநூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் என்ன? ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் கடல்கோள். மேதினி என்பதன் பொருள் என்ன? மேதினி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உலகம். ஊழி என்பதன் பொருள் என்ன? ஊழி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் என்ன? உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உள்ளத்தின் அறியாமை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் மாணிக்கம் அல்லது துரை மாணிக்கம். பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்ன? பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு பெயர் என்ன? ஆன்சர் பாவலரேறு. பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் யாவை? பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள் யாவை? ஆன்சர் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? ஆன்சர் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? ஆன்சர் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி. இப்பாடலை எழுதியவர் யார்? வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி. இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். ஆன்சர் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது. ஆன்சர் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். பொய்யகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ்.
பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் எட்டு திசை. மனித இன பரிணாம வளர்ச்சிகளுள் ஒன்று எது? மனித இன பரிணாம வளர்ச்சிகளுள் ஒன்று எது? ஆன்சர் மொழி. மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? மனிதரை பிற உயிரினங்களிடம் இருந்தும் வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது எது? ஆன்சர் மொழி. உலகில் எத்தனை மொழிகள் உள்ளன? உலகில் எத்தனை மொழிகள் உள்ளன? ஆன்சர் 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள பழமையான நூல் எது? தமிழில் நமக்கு கிடைத்துள்ள பழமையான நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை எவை? உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை எவை? ஆன்சர் உயிர்மெய் ஒலிகள். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஷ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. ஆன்சர் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் யாவை? வலஞ்சுழி எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ஆ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் யாவை? இடஞ்சுழி எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் ட, ய, ள. தமிழ் என்ற சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? தமிழ் என்ற சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? ஆன்சர் தொல்காப்பியம். தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். தமிழன் என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? தமிழன் என்னும் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் எது? ஆன்சர் அப்பர் தேவாரம். தமிழென் கிளவியும் அதனோரற்றே இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? தமிழென் கிளவியும் அதனோரற்றே இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். தமிழன் கண்டாய் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? தமிழன் கண்டாய் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் அப்பர் தேவாரம்.
டேஷ் என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் ஆகும். டேஷ் என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் ஆகும். ஆன்சர் சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் ஆகும். இருவகை திணைகள் யாவை? இருவகை திணைகள் யாவை? ஆன்சர் உயர்திணை, அஃறிணை. அஃறிணை என்பதன் பொருள் என்ன? அஃறிணை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் உயர்வு அல்லாத திணை. தொல்காப்பியம், நன்னூல் இவை இரண்டும் எவ்வகை நூல்கள்? தொல்காப்பியம், நன்னூல் இவை இரண்டும் எவ்வகை நூல்கள்? ஆன்சர் இலக்கண நூல்கள். பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும் எவ்வகை நூல்கள்? பத்துப்பாட்டும் எட்டுத்தொகையும் எவ்வகை நூல்கள்? ஆன்சர் சங்க இலக்கியங்கள். திருக்குறளும் நாலடியாரும் எவ்வகை நூல்கள்? திருக்குறளும் நாலடியாரும் எவ்வகை நூல்கள்? ஆன்சர் அறநூல்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எவ்வகை நூல்கள்? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எவ்வகை நூல்கள்? ஆன்சர் காப்பியங்கள். பூவின் நிலைகள் எத்தனை? பூவின் நிலைகள் எத்தனை? ஆன்சர் 7 நிலைகள். பூவின் 7 நிலைகள் யாவை? பூவின் 7 நிலைகள் யாவை? ஆன்சர் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பல பொருள்கள் யாவை? மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பல பொருள்கள் யாவை? ஆன்சர் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. தமிழுக்கு டேஷ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. தமிழுக்கு டேஷ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆன்சர் முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. முத்தமிழ் என்பவை யாவை? முத்தமிழ் என்பவை யாவை? ஆன்சர் இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயல் தமிழ் டேஷை வெளிப்படுத்தும். இயல் தமிழ் டேஷ் ஐ வெளிப்படுத்தும். ஆன்சர் எண்ணத்தை வெளிப்படுத்தும். இசைத்தமிழ் டேஷ் மகிழ்விக்கும். இசைத்தமிழ் டேஷ் மகிழ்விக்கும். ஆன்சர் உள்ளத்தை மகிழ்விக்கும். தமிழ் கவிதை வடிவங்கள் யாவை? தமிழ் கவிதை வடிவங்கள் யாவை? ஆன்சர் துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். தமிழ் உரைநடை வடிவங்கள் யாவை? தமிழ் உரைநடை வடிவங்கள் யாவை? ஆன்சர் கட்டுரை, புதினம், சிறுகதை. எந்த தாவரங்களின் இலைகள் இலை என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரங்களின் இலைகள் இலை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆல், அரசு, மா, பலா, வாழை. எந்த தாவரங்களின் இலைகள் கீரை என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரங்களின் இலைகள் கீரை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அகத்தி, பசலை, முருங்கை.
எந்த தாவரங்களின் இலைகள் புல் என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரங்களின் இலைகள் புல் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அருகு, கோரை. எந்த தாவரங்களின் இலைகள் தாள் என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரங்களின் இலைகள் தாள் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நெல், வரகு. எந்த தாவரத்தின் இலைகள் தழை என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரத்தின் இலைகள் தழை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மல்லி. எந்த தாவரங்களின் இலைகள் மடல் என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரங்களின் இலைகள் மடல் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் சப்பாத்தி கள்ளி, தாழை. எந்த தாவரங்களின் இலைகள் தோகை என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரங்களின் இலைகள் தோகை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கரும்பு, நாணல். எந்த தாவரங்களின் இலைகள் ஓலை என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரங்களின் இலைகள் ஓலை என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் பனை, தென்னை. எந்த தாவரத்தின் இலை கூந்தல் என்று அழைக்கப்படுகிறது? எந்த தாவரத்தின் இலை கூந்தல் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் கமுகு, அதாவது பாக்கு மரத்தின் இலை கூந்தல் என்று அழைக்கப்படுகிறது. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும்? மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும்? ஆன்சர் எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்ற தமிழ் நூல்கள் எவை? கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்பமான வடிவத்தை பெற்ற தமிழ் நூல்கள் எவை? ஆன்சர் தொல்காப்பியம், நன்னூல். வேளாண்மை என்னும் சொல் இடம்பெற்ற நூல்கள் எவை? வேளாண்மை என்னும் சொல் இடம்பெற்ற நூல்கள் எவை? ஆன்சர் கலித்தொகை 101, திருக்குறள் 81. உழவர் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? உழவர் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் நற்றிணை 4. பாம்பு என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? பாம்பு என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை 239. வெள்ளம் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? வெள்ளம் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து 15. முதலை என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? முதலை என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை 324. கோடை என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? கோடை என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் அகநானூறு 42. உலகம் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? உலகம் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் 56 மற்றும் திருமுருகாற்றுப்படை 1. மருந்து என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? மருந்து என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் அகநானூறு 147 மற்றும் திருக்குறள் 952.
ஊர் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஊர் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் அகத்திணை இயல் 41. அன்பு என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? அன்பு என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் களவியல் 110 மற்றும் திருக்குறள் 84. உயிர் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? உயிர் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் 56 மற்றும் திருக்குறள் 955. மகிழ்ச்சி என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? மகிழ்ச்சி என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் கற்பியல் 142 மற்றும் திருக்குறள் 531. மீன் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? மீன் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை 54. புகழ் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? புகழ் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் வேற்றுமை இயல் 71. அரசு என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? அரசு என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் திருக்குறள் 554. செய் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? செய் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை 72. செல் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? செல் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் புறத்திணை இயல் 75. பார் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? பார் என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பெரும்பாணாற்றுப்படை 435. ஒளி என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஒளி என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் கிளவியாக்கம் 48. முடி என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? முடி என்னும் சொல் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம் வினையியல் 206. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் இப்பாடலை எழுதியவர் யார்? நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் இப்பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் அறிவுமதி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஷ். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் டேஷ். ஆன்சர் பழமை. இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் இடம் கூட்டல் புறம். சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ்.
சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் சீர்கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். கணினி கூட்டல் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் கணினி தமிழ். தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் டேஷ். தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் டேஷ். ஆன்சர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் டேஷ். மா என்னும் சொல்லின் பொருள் டேஷ். ஆன்சர் விலங்கு. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஷ். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது டேஷ். ஆன்சர் மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் டேஷ். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் டேஷ். ஆன்சர் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஆன்சர் எண்கள் அடிப்படையில். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று கூறியவர் யார்? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று கூறும் நூல் எது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாகப் பொழியும். இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ள பழந்தமிழ் இலக்கியங்கள் யாவை? கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும். இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ள பழந்தமிழ் இலக்கியங்கள் யாவை? ஆன்சர் முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. இதனை கூறியவர் யார்? ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. இதனை கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து.
சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை என்ற நூலை எழுதியவர் யார்? திருவள்ளுவ மாலை என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் கபிலர். நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் கார் 40. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. கோட்சுறா எரிந்தெனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கோட்சுறா எரிந்தெனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் நற்றிணை. தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? தினையளவு போதா சிறு புல்நீர் நீண்ட பனையளவு காட்டும் இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் திருவள்ளுவ மாலை. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்களின் பெயரை கூறுக. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்களின் பெயரை கூறுக. ஆன்சர் அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, சிவன். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 5 வகைப்படும். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் யாவை? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் யாவை? ஆன்சர் எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் டேஷ் எனப்படும். ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் டேஷ் எனப்படும். ஆன்சர் எழுத்து எனப்படும். இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஷ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. இயல்பாக காற்று வெளிப்படும் போது டேஷ் எழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆன்சர் உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. உயிர் எழுத்துக்கள் எத்தகைய செயல்பாடுகளால் பிறக்கின்றன? உயிர் எழுத்துக்கள் எத்தகைய செயல்பாடுகளால் பிறக்கின்றன? ஆன்சர் வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல். உயிர் எழுத்துக்கள் எத்தனை? உயிர் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 12.
குறில் எழுத்துக்கள் யாவை? குறில் எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் அ, இ, உ, ஏ, ஓ. நெடில் எழுத்துக்கள் யாவை? நெடில் எழுத்துக்கள் யாவை? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. குறில் எழுத்துக்கள் எத்தனை? குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 5. நெடில் எழுத்துக்கள் எத்தனை? நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 7. டேஷ் என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். டேஷ் என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும். ஆன்சர் மாத்திரை. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் 2 மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் எத்தனை? மெய் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 18. வல்லின எழுத்துக்கள் யாவை? வல்லின எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் இக், இச், இட், இத், இப், இர். மெல்லின எழுத்துக்கள் யாவை? மெல்லின எழுத்துக்கள் யாவை? ஆன்சர் இங், இஞ்ச், இன், இன், இம், இன். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் அரை மாத்திரை. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் 216. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். உயிர்மெய் எழுத்துக்களின் வகைகள் யாவை? உயிர்மெய் எழுத்துக்களின் வகைகள் யாவை? ஆன்சர் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். ஆய்த எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆய்த எழுத்தை ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? ஆன்சர் அரை மாத்திரை. கிளாக்வைஸ் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. கிளாக்வைஸ் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் வலஞ்சுழி. இன்டர்நெட் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. இன்டர்நெட் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் இணையம். சர்ச் என்ஜின் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. சர்ச் என்ஜின் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் தேடுபொறி.
ஃபேஸ்புக் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஃபேஸ்புக் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் முகநூல். வாட்ஸ்அப் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. வாட்ஸ்அப் என்னும் ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் புலனம். ஆன்டி கிளாக்வைஸ் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்டி கிளாக்வைஸ் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் இடஞ்சுழி. வாய்ஸ் சர்ச் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. வாய்ஸ் சர்ச் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் குரல் தேடல். டச் ஸ்கிரீன் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. டச் ஸ்கிரீன் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் தொடுதிரை. ஆப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆப் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் செயலி. இமெயில் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. இமெயில் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எழுதுக. ஆன்சர் மின்னஞ்சல்.